அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. இன்னைக்கு அக்டோபர் மாதத்தினுடைய 31ஆம் தேதி. இன்னையோட இந்த மாதம் க்ளோஸ் அப்படின்னு சொல்லிடலாம். இன்னும் 2 மாதம் தான் இருக்கு. 2 மாதத்தோட இந்த வருஷம் வந்து போயிடும். ஒவ்வொரு வருஷமும் வந்து நமக்கு தெரியாமலே போன மாதிரி இருக்கு. ஒவ்வொரு மண்டே ஒவ்வொரு ஃப்ரைடே வர்றது கூட எப்போ இப்படியெல்லாம் வந்துட்டு போகுது, நேற்று வந்த மாதிரி தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகிட்டு இருக்கு. இன்னும் 2 மாசத்துல 2026 நம்ம தொட போறோங்க. நல்லது நடக்கணும் அப்படின்னு வந்து வேண்டிக்குவோம். அதோட இன்னைக்கு பெரிய அளவுல ரொம்ப டீப்பான நியூஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ இந்த எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கு. என்னன்னா, வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளர் வந்து துப்பாக்கி சூட்டு சம்பவத்தால கொல்லப்பட்டாரு. அதோட அதே மாவட்டத்தினுடைய களுத்துறை மாவட்டத்தினுடைய எஸ்ஜேபியினுடைய எம்பி ஜெகத் வித்தாரன் அவர்களுக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படிங்கிற மாதிரி அந்த சீன் வந்து போயிட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன அவர்களுடைய தலைமையில போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய அவர்களுடைய தலைமையிலையும் வந்து எதிர்கட்சி தலைவர் உட்பட எதிர்கட்சிகளை சேர்ந்த சில நாடாளுமன்ற உறுப்பினர்களை வரவழைத்து பாதுகாப்பு தொடர்பாக பேசப்பட்டது. ஆனா நிஜமா என்னன்னா, பாதுகாப்பு அப்படிங்கிறது முக்கியம். இப்ப ஜனாதிபதி அவர்கள் கூட நேத்து நடந்த அந்த போதைப் பொருள் ஒழிப்பு மாநாட்டுல ஒரு இதை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க இல்லையா, அதுல பேரை வந்து நம்ம சொல்லிடுவோம், முழு நாடும் ஒன்றாக யுக்தி அப்படிங்கிற மாதிரி முழு நாடும் ஒன்றாக அப்படிங்கிற ஒரு வேலை திட்டத்தை நேத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. அதுல கூட ஜஸ்ட் சிம்பிளா வந்துட்டு போறாரு. என்னன்னா, அவரை சுத்தி ஒரு 4 பேர் தான் நிக்கிறாங்க, அது பக்கத்துல இல்ல. நீங்க நேத்து கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், இந்த பக்கம் ஒருத்தர், அந்த பக்கம் ஒருத்தர், அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி பின்னாடி ஒருத்தர், இந்த பக்கம் ஒருத்தர், ரொம்ப தூரத்துல தான் நிக்கிறாங்க. அப்ப பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி. அப்ப அது தொடர்பாக இன்னைக்கு வந்து விவாதிக்கப்பட்டது. போலீஸ் மா அதிபரும் சொல்லியிருக்காங்க போல. என்னன்னா, அந்த பாதுகாப்பை வந்து கேட்டு வாங்குற நிலைமைக்கு வந்து எதிர்கட்சியில் உள்ள ஆட்கள் வந்து இருக்காங்க. ஆனால் பாதுகாப்பு முக்கியம். யாரா இருந்தாலும் வந்து மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்றத்துக்கு போயிருக்காங்க. நாளைக்கு ஒண்ணு கிடக்க ஒன்று ஆயிட்டுனே. இப்போ ஜெகத் வித்தாரன் அவர்களுக்கெல்லாம் வந்து பயம், வெளியே போகும்போது என்ன ஆகுமோ என்ன ஆகுமோன்னு. நான் இன்னைக்கு வந்து ஒரு ஊடகவியலாளர், மிக முக்கியமாக சமுதித்த சமர விக்ரம் அவர்கள் ஒரு திருமண வீட்டுக்கு வந்து போயிருந்தாரு. நான் அதை ஏன் சொல்றேன்னு கேட்டுங்க. ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக தான் அவருடைய யூடியூப் சேனலுக்கு 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கிடைச்சிருந்தது. விஷ் பண்ணி போட்டிருந்தோம் நாங்கள். அதோட இந்த அவருடைய மனைவியோட வந்து ஒரு ஈவெண்ட்ல அட்டன் பண்ணியிருக்காரு. தொகுப்பாளர் அவரை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. ஆனால் அவர் வந்து அவருடைய அந்த ஐ கண்டெக்ட் எல்லாம் வந்து சுற்றி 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 அவர் கழுகு கண் மாதிரி இங்கே பார்க்குறாரு, அங்கே பார்க்குறாரு, அங்கே பார்க்குறாரு. காதில் வந்து ஐபோட் ஏதோ மாட்டியிருக்காரு. பயமா இருக்காரா இல்லைன்னா வந்து கொஞ்சம் அந்த கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்காருன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு ஊடகவியலாளர் அவர். இலங்கையில் இருக்கக்கூடிய சிஐடியினர் கூட தெரியாத, போலீசாருக்கு கூட தெரியாத பல விஷயங்கள் வந்து அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட இருந்து போட்டு வாங்குறவர் அவரு. அப்போ அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜில் இருந்துட்டு பயம் இல்லாம கேள்வி கேட்கக்கூடியவர். அப்போ அவரு நீங்க முடிஞ்சா கொஞ்சம் போய் பாருங்க. எனக்கு அவர் பதட்டமாவே இருக்கிற மாதிரி. ஏன்னா பப்ளிக்ல வந்து நடமாடும் பொழுது நமக்கு என்ன ஆகும்னு தெரியாது. அப்ப அந்த ரேஞ்சில் தான் இப்ப இலங்கையில இருக்கக்கூடிய பல பேர் வந்து சுத்திட்டு இருக்காங்க. பாதுகாப்பு முக்கியம். இது ஜனாதிபதி உட்பட எதிர்கட்சி தலைவர் உட்பட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட எல்லாருக்குமே பாதுகாப்பு முக்கியம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நீங்க தயவு செஞ்சு கொடுக்கணும் கவர்மெண்ட். நீங்க வந்து அசால்ட்டா நீங்க வந்து சும்மா அப்படி விட்டு போயிட்டீங்கன்னா நாளைக்கு என்ன சரி ஆயினாலும் அது அரசாங்கத்தின் மேலதான் மிகப்பெரிய ஒரு இதுவாக இருக்கும். சரி, இப்ப இதெல்லாம் போக இந்த முழு நாடும் ஒன்றாக அப்படிங்கிற இந்த வேலை திட்டம், போதைப் பொருளை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜனாதிபதி அவர்கள் நேற்று சுகததாச உள்ளக அரங்குல பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள், ஏனைய NPP நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள், சர்வதேச ராஜதந்திரிகள் இப்படி உட்பட நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க இல்லையா? இப்போ நேத்து தானே ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. நேத்துல இருந்து இன்னைக்கு, அதாவது நேத்து நண்பகல் 12 மணியில இருந்து இன்னைக்கு காலையில 6 மணி வரைக்குமே 971 சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் வந்து நடந்திருந்துதான். போலீஸ் மா அதிபரினுடைய ஆலோசனையின் கீழ் நாடளாவிய ரீதியில் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்திற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் கண்காணிப்பின் கீழ் இந்த சுற்றி வளைப்புகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில் ஹெரோயின் கடத்தல்காரர்களை தேடி 351 சுற்றி வளைப்புகள் வந்து இந்த டைம்குள்ள நேத்து நண்பகல் 12 மணில இருந்து இன்னைக்கு காலையில 6 மணி வரைக்கும் நடந்திருக்கு. ஐஸ் போதைப் பொருளை கைப்பற்றுவதற்காக 330 சுற்றி வளைப்புகள் வந்து மேற்கொள்ளப்பட்டுச்சாம் இந்த டைமுக்குள்ள. குறித்த சுற்றி வளைப்புகள் நடவடிக்கையின் போது வத்தல பகுதியில் 2 இடங்கள்ல 1 கிலோகிராம் 480 கிராம் மற்றும் 797 கிராம் ஐஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதாக போலீசார் சொல்லியிருக்காங்க. கஞ்சா தொடர்பில் அதனூடாக சுற்றி வளைப்பின் போது 97,283 கஞ்சா செடிகள் அழிக்கப்பட்டன. நான் கரெக்டா சொல்றேன் பாருங்க. நேத்து நண்பகல் 12 மணில இருந்து இன்னைக்கு காலையில 6 மணிக்குள்ள நாட்டுல 97,283 கஞ்சா செடிகள் இருக்கு, அதை அழிச்சிருக்காங்கன்னா அப்ப நம்ம நாட்டுல எவ்வளவு இருக்கும்னு நீங்க நினைச்சு பாருங்க. அது என்னன்னா, அது மேல் பரப்பு சர்ஃபேஸ் கூட இல்ல, இந்த கீழே உள்ள நிலப்பரப்பு மேலாலையில உள்ள எங்கேயோ ஒரு இடத்துலதான் அவங்க நேத்து நாட்டி வச்சு, நான் அதை பார்த்தேன் அந்த வீடியோ. போலீசார் வந்து சுற்றி வளைப்பு இது பண்ணி அதை எடுத்து அழிச்சிருக்காங்க. இந்த சுற்றி வளைப்பில் போதைக்கு அடிமையான 10 பேர் வந்து புனர்வாழ்வு நிலையங்களுக்கும் அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா நேத்து ஜனாதிபதி அவர்கள் எச்சரிச்சிருந்தாரு, முடிஞ்சா கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி செய்யுங்க, அப்படி இல்லாட்டி போலீசார் அவர்களே, அதாவது போலீஸ் உத்தியோகத்தர்களே, உங்களுடைய காக்கி சட்டைக்கு இருக்கிற மரியாதை இருக்கு, இல்லைன்னா இந்த பதவியில இருந்து நீங்க விலகி போறீங்க, இல்லைன்னா நாங்க விலக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்ப இது மட்டும் இல்ல, இந்த நாடு முழுவதும் ஒன்றாக அப்படிங்கிற திட்டத்தின் கீழே இன்னைக்கு யாழ்ப்பாணம் பகுதியில நெடுந்தீவு கடற்கரை பகுதியிலே வந்து ஒரு சுற்றி வளைப்பை வந்து கடற்படையினர் வந்து மேற்கொண்டிருக்காங்க. இதுல 2 இளைஞர்களை வந்து கண்டுபிடிச்சு அவங்கள வந்து கைது செஞ்சிருக்காங்க. கேரள கஞ்சாவோட நினைக்கிறேன். 185 கிலோகிராம் 600 கிராம் கஞ்சாவை வந்து படகோட வந்து கைது செஞ்சிருக்காங்க. 25-30 வயதுகளை சேர்ந்த யாழ்ப்பாணம் மண்டைதீவு பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் 2 பேர். இந்த 185 கிலோகிராம் 600 கிராம் கஞ்சாவினுடைய மதிப்பு 41 மில்லியன் ரூபாய். அங்க பிக்சர்ஸ் எல்லாம் வந்து வந்திருந்தது. இது வந்து நம்ம இப்போ இது நம்ப முடியுமா? ஏன் இந்த கவர்மெண்ட்ல இப்போ லாஸ்ட் கவர்மெண்ட்லேயே யுக்தியில வந்து இது பண்ணாங்க, அவ்வளோ இது பண்ணாங்க, அவ்வளோ கஞ்சா செடிகள் 2 லட்சத்தி சச்சம் கஞ்சா செடிகளை அழிச்சாங்கன்னு நினைக்கிறேன் 6 மாத காலப்பகுதிக்குள்ள. எங்க இருந்து எப்படி யாருடைய ஒத்துழைப்போட நம்ம நாட்டுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏதோ இந்த தலையை சுத்தி விட்டா மாதிரி இருக்கு இந்த போதைப் பொருள். ஏன்னா நம்ம நாட்டுல கடந்த 6-7 மாதமாக மெயினான நியூஸ் எதுன்னு சொல்லுங்க, போதைப் பொருள் தொடர்பான செய்திகள் தான். சரி, இதெல்லாம் இருக்கும்போது இதை தான் இன்னைக்கு வந்து விமர்சிச்சிருக்காரு நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், எஸ்ஜேபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் S.M மரிக்கார் அவர்கள். மரிக்கார் கிட்ட இன்னைக்கு ஊடகவியலாளர்கள் சுத்தி சுத்தி கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப அவரும் கொஞ்சம் சூடாயிட்டு, மரைக்கார் அவர்கள் டக்குன்னு சூடாகிற ஒரு மனுஷன், கோவம் வரக்கூடிய ஒரு மனுஷன். அவர்கிட்ட ஒரு 4 கட்டு வச்சிருக்கேன், கட்டாயம் இதை பாருங்க. அவர்கிட்ட கேட்குறாங்க, இப்ப நீங்க நேத்து ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லையா நாடு முழுவதும் ஒன்றாக, இந்த திட்டத்துக்கு நீங்க ஒத்துழைப்பு வழங்குவீங்களா எதிர்கட்சி அப்படிங்கிற ரீதியிலே. அப்ப மரைக்கார் சொல்றாரு என்னன்னா, ஏன் இந்த வருஷம் ஆரம்பத்துல தான் கிளீன் ஸ்ரீலங்கா ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்களே, 10 மாசத்தோட அதை நிறுத்திட்டாங்களா? இவங்க வந்து இந்த வாகனத்துல பல்பை கலட்டுங்க, எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த பாகங்கள் எல்லாம் கலட்டுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதோட இப்போ லாஸ்ட் இயர்ஸ் தான் இப்போ கடந்த கவர்மெண்ட் தான் என்ன பண்ணுச்சு, யுக்தியை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க, நிறைய பேரை வந்து பிடிச்சாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா பிடிக்கக்கூடிய குற்றவாளிகள் எல்லாமே வந்து லைவ் வீடியோல போட்டுட்டு இருக்காங்க. ஒழுகலை சார் அந்த கொஹமது அப்படிங்கிற மாதிரி இஷாரா செவந்தியை பார்த்து ஒழுகலை அவர்கள், ஏஎஸ்பி ஒழுகலை அவர்கள் கேட்டதெல்லாம் இவர் சொல்லி காட்சி சொல்றாரு. என்னன்னா இவங்க படம் காட்டுற மாதிரி இருக்கு. என்னன்னா எனக்கு அது புரியல, அப்ப என்ன இதை புதுசா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி இவர் பேசியிருக்காரு பாருங்களேன்.
දැන් මේ කරන වැඩේ හොඳයි. ඒක කියලා පටන් ගන්නම් මං. හැබැයි ක්ලීන් ශ්‍රී ලංකා කියලා ජනවාරි 1 වෙනිදාත් ඔක පටන් ගත්තා නේ නේද? පටන් අරගෙන මාස 10 ඉවර වෙනකොට තව අලුත් ප්‍රෝග්‍රෑම් එකක් එනවා. හරිද? එතකොට මං දන්නේ නැහැ දැන් ඒ පටන් අරගෙන ඒ වෙන සංදර්ශන ටිකක් දැන් මේ ආණ්ඩුව කරන්නේ ඔක්කොම සංදර්ශන. දැන් බස් වල ගැජට් ගැලවුවා, අරක කරා, මේක කරා, හරිද? ඊට පස්සේ වැඩේ අකුල ගත්තා. අකුලගෙන දැන් ආයෙ එකක් පටන් ගන්නවා. ඇත්ත වශයෙන්ම මේවට අලුත් ව්‍යාපෘති ඕනේ නැහැ. රජයේ වගකීම, ආරක්ෂක අංශවල වගකීම තමයි මත්ද්‍රව්‍ය තුරන් කිරීම, ජාවාරම්කරුවන් ඇල්ලීම, ඊළඟට ඇබ්බැහි වූවන්ව පුනරුත්ථාපනය කිරීම. හරිද? ඒවා මේ සංදර්ශන දදා කරන්න ඕනේ නැහැ. දැන් මීට පෙර රජයන් වලත් ඔය වගේ දේවල් කරලා තියෙනවා. ඔය වගේ දේවල් කරලා ඒ එකකවත් මේ දෙබස් කවලා මේ කැමරාවට එන්න කියලා වීඩියෝ කරලා කරේ නැහැනේ. එහෙම කරේ නැහැනේ. දැන් අමුතුම වැඩේ කියන්නේ දැන් පාතාල කට්ටිය අල්ලනකොට ඒගොල්ලන් කියනවා සර් අපි අල්ලනවා කියලා අපි දැනන් හිටියා. සර් කොහොමද හොයාගත්තා අපි ඉන්න දැන් මේවා කවදාවත් වෙච්ච දේවල් නෙමෙයි. හරිද? ඉතින් ඒ වගේ නාට්‍ය දාන්න නැතුව වැඩේ කරගෙන යන්න, නීති වෙනස් කරන්න ඕන නම්, නීති සම්පාදනය කරන්න ඕන නම් ඒ වගේ දාන්න පාර්ලිමේන්තුවට අපි අධ්‍යක්ෂ මුස්සර.
அதுக்கப்புறம் ஊடகவியலாளர் கேட்டாரு, இப்ப இந்த வெலிகம லசா அப்படிங்கிற மாதிரி ஊரை சொல்லித்தானே ஒவ்வொருத்தருக்கு பேர் சொல்லுவாங்க, நீங்க வந்து கொலன்னாவை மறைக்கா அப்படியான்னு சொல்லி கேட்டு விட்டாங்க. இப்ப இவருக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துருச்சு. இவர் சொல்றாரு, நாங்கெல்லாம் வந்து கொலைக்காரனோடையோ இல்லைன்னா வந்து போதைப் பொருள் விற்கிறவனோடையோ இல்லைன்னா வந்து கெட்ட பழக்கங்களை ஈடுபடக்கூடியவங்க கூட சட்டவிரோதமான விஷயங்களை ஈடுபடக்கூடியவங்களோட எல்லாம் நாங்க கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கொள்றதும் இல்லை. அப்படி வச்சுக்கொள்ளாம இருக்கிறதுனால தான் நாங்க இன்னைக்கு வந்து நிமிர்ந்து நின்று நாங்க அரசியலை பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
මේමනේ දැන් ඔබතුමා එක ප්‍රශ්නයක් අහුවම ප්‍රශ්න දෙකක උත්තරේ මට දෙන්න බෑ. ඒ ප්‍රශ්නෙට උත්තරේ තමයි දෙන්නේ. හරිද? අපි පාතාලකාරයොත් එක්ක ගනුදෙනු කරලත් නෑ. මිනීමරුවෝ ගුඩ්ඩෝ එක්ක ගනුදෙනු කරලත් නෑ. ඉඩම් ජාවාරම්කාරයෝ එක්ක ගනුදෙනු කරලත් නෑ. ඒ නිසා කොන්ද කෙලින් තියාගෙන දේශපාලනය කිරීමේ හැකියාව තියෙනවා. ඔබට මම එකක් කියන්නම්. මම පෞද්ගලික විශ්වාස කරන දෙයක් තියෙනවා. මේ දේශපාලනයෙන් එහාට ගිය අපි අමාරුවෙන් ගොඩනගාගත්තු අපේ ප්‍රතිපත්ති සහ මේ ප්‍රතිරූප කියලා දෙයක් තියෙනවා. ඒක වටිනවා මේ ඔක්කොටම වැඩිය.
තනියම බය නැතුව කඩේ යන්න පුළුවන් බඩු ගන්න.
அதுக்கப்புறம் ஊடகவியலாளர் இன்னொரு முக்கியமான கேள்வி கேட்டாரு. இப்ப அன்னைக்கு ஒரு மீட்டிங் நடந்துச்சு இல்லையா, இந்த நவம்பர் 21ஆம் தேதி, இந்த வரப்போற 21ஆம் தேதி வந்து நுகேகொடையில ஒரு பெரிய பேரணி ஆரம்பமாக போகுது இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக. அதுல வந்து எஸ்ஜேபி சார்பில் யாரும் போகல, ஏனைய கட்சி சார்பில் நிறைய பேர் போனாங்க. ஜிஎல் பீரிஸ் போனாங்க, மொட்டு கட்சி சார்பில் போனாங்க, இப்படி பல பேர் போயிருந்தாங்க. ஆனா எஸ்ஜேபி சார்பில் யாரும் போகல. அப்போ மரைக்கார் கிட்ட வந்து கேட்கப்படுது என்னன்னா, 21ஆம் தேதி நடக்கிற பேரணியில நீங்க கலந்துக்குவீங்களா, ஒத்துழைப்பு வழங்குவீங்களான்னு. இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்க தெளிவா சொல்றோம், இப்ப அரசாங்கத்துக்கு எதிராகத்தான் ஏனைய எதிர்கட்சி இறங்குது, ஆனா அந்த பேரணியில நாங்க இறங்கல அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிறோம். ஏன் இவங்க வந்து அதோட சேரல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
මම පැහැදිලිව කිව්වනේ නුගේගොඩ 21 වෙනිදා පැවතින රැස්වීමට සමගි ජන බලවේගය සහභාගී වන්නේ නැත. ඒ සම්බන්ධව අපි පක්ෂයේ කළමනාකරණ කමිටුවේ නිල තීරණයක් අරගෙන තියෙනවා. දැන් ඒ වේදිකාවට නගින අයත් ආණ්ඩුවට විරුද්ධයි. අපිත් ආණ්ඩුවට විරුද්ධයි. ඒ වුණාට ඒක දේශපාලන රැස්වීමක්. එතකොට අපිට ඒ ඒ පක්ෂවල තියෙන අනන්‍යතාවයන් තියෙනවා. ඒ නිසා අපේ අනන්‍යතාවය රැකගනිමින් අපි ඒ වේදිකාවට එදාට යන්නේ නැත. හරිද? මේ පැහැදිලි නේද?
அதோட லாஸ்ட் அவருக்கு கோவம் வந்துருச்சு. அவர் ஒரு விஷயம் கேட்குறாரு என்னன்னா, இப்போ நீங்க வந்து எங்கள்கிட்ட வந்து கேட்குறீங்க, நீங்கள் எஸ்ஜேபியோட, சாரி நாங்கள் எஸ்ஜேபி, நீங்கள் யூஎன்பியோட சேருவீங்களான்னு எங்கள்கிட்ட வந்து தேவையில்லாத கொஷின்ஸை கேட்டுட்டு இருக்கீங்க. நான் அந்த ஊடகவியலாளர்களுக்கு கேட்குறேன், உங்களுக்கு வந்து தைரியம் இருக்கா ஆளுங்கட்சி எம்பிமார் அமைச்சர்கள்கிட்ட போயிட்டு ஏன் நீங்கள் வந்து பொருட்களினுடைய விலை இன்னும் குறைக்கல, ஏன் நீங்கள் வந்து மின்சார கட்டணத்தை குறைக்கல, ஏன் நீங்கள் வந்து நாட்டில் உள்ள பல விஷயங்களுக்கு நிவாரணம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஆனால் அதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. எனக்கிட்ட வந்து, அதாவது எதிர்கட்சிக்கிட்ட வந்து சும்மா தேவையில்லாத தேவையில்லாத விஷயங்கள்லாம் நீங்கள் கேட்டுட்டு இருப்பீங்க, முதல்ல அந்த மாதிரியான விஷயங்களை போய் கேளுங்கன்ற மாதிரி மரைக்கார் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு.
මේ දැන් මං කිව්වා නෑ, ඇත්තටම මම කල්පනා කරනවා දැන් මේ මාධ්‍යවේදී මහත්තුරුන්ට මේ එක්සත් ජාතික පක්ෂයේ සමගි ජන බලවේග මේ එකතු වීම වෙන්වීම ගැන තියෙන උනන්දුව ඕගොල්ලන්ට ඇයි බඩු මිල ගැන ආණ්ඩුවෙන් ප්‍රශ්න කරන්නේ නැත්තේ? ඕගොල්ලන්ට බෙහෙත් මිල ගැන, දුප්පත්කම ගැන, ණය ගෙවන්න බැරි වීම ගැන, ආදායම් නොවැඩි වීම ගැන මිනිස්සුන්ගේ ඇස් වලට වැලි ගහලා ආණ්ඩුවට ඉන්නට දීලා තියෙන ඕගොල්ලෝ වැරදිනේ.
ඕගොල්ලෝ මේ අපිට මාධ්‍ය හමුවක් කරන්න බෑ, රටේ ඇත්ත ප්‍රශ්න කතා කරන්න බෑ, මේව තමයි හැමදාම අහන්නේ. හරිද? ඇදගෙන ඇදගෙන යනවා. ඒ උනන්දුව නැත්තේ ඇයි රජයේ මාධ්‍ය හමුවට ගිහිල්ලා ඉවරලා ආණ්ඩුවේ මේ මාධ්‍ය ප්‍රකාශ කළා. ඇයි බඩු මිල වැඩි? ඕගොල්ලෝ හරිනම් ගෙනියන්න ඕන ජනාධිපතිවරණ කාලේ ඒගොල්ලෝ වේදිකාවල කියපු කතා ටික. ඒ ආණ්ඩුවේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශ අරන් ගිහිල්ලා ඇමතිතුමා මෙන්න මේක කිව්වා. දැන් මොකද කියන්නේ? එහෙම අහන්න එපා. ඒකනේ විමර්ශනාත්මක මාධ්‍යකරණය කියලා කියන්නේ. මොකද කුණු ඕන මාධ්‍යයට පවතින කුණු ඕන කුණු පොඩ්ඩක් තියාගන්න. අර ඇත්ත ප්‍රශ්න කතා කරන ජනතාවගේ. මොකද මාධ්‍ය නියෝජනය කරන ජනතාව දැන් ඔබතුමන්ලාට මේ රැකියාව තියෙන ආයතන පවතින්නේ ජනතාව ඔබතුමන්ලාගේ මාධ්‍ය බැලුවොත්. හරිද? මොකද එතකොටනේ මේ ඇඩ් හම්බෙන්නේ. ඇඩ් හම්බුනේ නැත්තම් ආයතන දුවන්න බෑ. ආයතන දුවන්න බැරුණාම රස්සාව නැති වෙනවා. ඒ නිසා ජනතාවගේ ඇත්ත ප්‍රශ්න කතා කරන්න පොඩ්ඩක්.
அதோட இன்னைக்கு ஒரு நல்ல சந்தோஷமான விஷயம் செய்தி வந்து கேள்விப்பட்டேன். இலங்கையினுடைய வரலாற்றிலேயே இலங்கை சுங்க திணைக்களம் வந்து இது வரைக்குமே இந்த வருஷத்துல இது வரைக்கும் 2 ட்ரில்லியன் ரூபாயை வந்து வருமானமாக வந்து எட்டியிருக்கான். 2025ஆம் ஆண்டுக்கான வருமான இலக்காக 2.115 ட்ரில்லியன் ரூபாயை இலங்கை சுங்கம் வெற்றிகரமாக அடைந்து வருவதாக இலங்கை சுங்கம் வந்து தெரிவிச்சிருக்கு. அரசாங்கத்தின் வரி வருமானம் சேகரிக்கும் திணைக்களத்தினால் வரலாற்றில் இதுவரை சேகரிக்கப்பட்ட அதிகூடிய வருமானம் இது அப்படின்னு சொல்லிட்டு சுங்கத்தினால் வெளியிடப்பட்ட அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதோட இன்னொரு மிக முக்கியமான விஷயம் சொல்லணும். உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்தோனேஷியாவில் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க இல்லையா பாதாள உலக கோஷ்டினர். அதுல வந்து பெக்கோ சமன் அவர்களினுடைய மனைவியை சேர்த்து வந்து ரிமாண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு வந்து பெக்கோ சமனினுடைய மனைவி ஷாதிகா லக்ஷானியை வந்து பிணையில விடுவிச்சிருக்காங்க. அவங்கள மட்டும் பிணையில வந்து விடுவிக்கல, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சி அவர்களையும் அக்டோபர் 2ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு அவருக்கும் வந்து 50,000 பெறுமதியான ரொக்க பிணையிலையும் 10 லட்சம் பெறுமதியான 3 சரீர பிணையிலையும் வந்து விடுவிச்சிருக்காங்க. அவருடைய பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சிருக்க நீதிமன்றம், வெளிநாட்டுக்கு போக முடியாது. கிட்டத்தட்ட 28 மில்லியன் பெறுமதியான சொத்துக்களை வந்து சட்டவிரோதமாக ஈட்டி இருந்தாரு அப்படிங்கிற பேர்ல தான் அவரை வந்து பிடிச்சி உள்ள வச்சிருந்தாரு. அது என்னென்ன சொத்துக்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த இவருக்கு எதிரான வழக்கு வந்து 2014ஆம் ஆண்டு வந்து போடப்பட்டது. ஆனா 8 வருஷமாக இவரை வந்து லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு விசாரிக்கிறதுக்கு கூப்பிட்டாலும் நெவில் வன்னியாராச்சி போகாம போகாம கொஞ்சம் பின்வாங்கிட்டு இருந்ததுனால அக்டோபர் 2ஆம் தேதி அவரை வந்து விசாரணைக்கு வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட இந்த வலஸ்முல்ல பகுதியில் வந்து 3 ஏக்கர், அதாவது 3.7 ஏக்கர் 7 பர்ச்சஸ் காணியை வந்து கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டும் எரிபொருள் நிரப்பு நிலையம், பல்லேகல பிரதேசத்துல 45 லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடு, மகரகம நாவின்ன பகுதியில் உள்ள 125 லட்சம் பெறுமதியான வீடு என இவரால் வந்து கையகப்படுத்தப்பட்டிருக்கான். தெமட்டகொடவில் 10,50,000 பெறுமதியான வீடு, திஸ்ஸமஹாராம பகுதியில் 44 பர்ச்சேஸ் கொண்ட ஹோட்டல் ஒன்றையும் வந்து இவர் வந்து வச்சிருந்தாராம். இதெல்லாம் எங்கால வந்ததுன்னு தெரியாது அப்படிங்கிறதுக்காக இவர்கிட்ட வந்து கேள்வி கணக்கு விசாரணை நடத்தப்பட்டது. அதுக்கப்புறம் ரிமாண்ட் பண்ணி வைக்கப்பட்டாரு. இன்னைக்கு பிணையில விடுவிச்சு இருக்காங்க. சரி, போக போக என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி பெரிய அளவு செய்திகள் எதுவும் இல்லைங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.